வணக்கம். இன்று நாம் எதற்காக தியானம், தியானத்தின் மூலம் அடையக்கூடிய உச்ச நிலை என்ன என்பதை பற்றி பார்ப்போம். பல்வேறு மக்கள் பல்வேறு காரணங்களுக்காக தியானம் புரிகின்றனர். அதிகமான மக்கள் மன அமைதிக்காகவும் மன ஒருநிலைப்பாட்டிற்காகவும் தியானம் செய்ய பழகுவதை எமக்கு காணக்கூடியதாக உள்ளது. இவற்றை கடந்து தியானத்தின் வகைகளை பற்றியும் தியானத்தின் மூலம் அடையக்கூடிய உச்ச பயனை பற்றியும் நாம் இன்று பார்ப்போம். தியானத்தை பிரதானமாக இரண்டு வகையாக பிரிக்கலாம். முதலாவது சமத்த தியானம், மன அமைதி மற்றும் மன ஒருநிலைப்பாட்டுக்கான தியானம். இரண்டாவது விபசனா தியானம், உள்ளதை உள்ளபடியாக காண்பதற்கான தியானம், அதாவது மனமும் உடலும் குறித்த உண்மையை தெளிவாக காணும் தியானம். தர்மத்தில் நாற்பது வகையான சமத்த தியான முறைகள், அதாவது மன அமைதி மற்றும் மன ஒருநிலைப்பாட்டுக்கான தியானங்கள் கற்பிக்கப்பட்டுள்ளன. இவற்றில் பத்து வகையான கசின தியானம் மண், நீர், தீ, ஆகாயம், காற்று, நீல நிறம், மஞ்சள் நிறம், சிவப்பு நிறம், வெள்ளை நிறம், வெளிச்சம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு புரியும் தியானம் பத்து வகையான கசின தியானம் என கூறப்பட்டது. அடுத்தது பத்து வகையான அசுப தியானம். பண்டைய காலத்தில் ஒருவர் மரணித்த பின் அவ்வுடலை எரிக்காமல் அல்லது புதைக்காமல் ஒரு துணியால் சுற்றி மயானத்தில் வைத்துவிட்டு வந்துவிடுவர். மரணத்தின் பின் ஒரு உயிரற்ற உடல் பத்து முறைகளில் சிறிது சிறிதாக சிதைந்து செல்வதை துறவியினர் பார்த்து இவ்வுடலின் உண்மை நிலையை அறியும் தியானம் புரிந்தனர். இவை அசுப தியானம் என அழைக்கப்பட்டது. அடுத்தது பத்து வகையான அனுசதி தியானம். புத்த குணம், தர்மத்தின் குணம், சங்கம் அதாவது புத்த துறவிகளின் குணம், சீலத்தின் அதாவது நமது நல்லொழுக்கத்தின் குணம், தானத்தின் குணம், தேவகுணம், மரணம் நானும் ஒரு நாள் மரணிக்க நேரிடும் என்பதை நித்தம் நினைவு கூறுவது, உடல் ஆனாபானம் அதாவது சுவாசத்தை கவனிக்கும் முறை, உபசம தியானம் அதன் அர்த்தம் அமைதி, சாந்தி அல்லது தனிவு என்பதாகும். அடுத்ததாக நான்கு வகையான பிரம்ம விஹாரா தியானம். மைத்ரி அல்லது அன்பு, எல்லா உயிர்களும் மகிழ்ச்சி அடையட்டும் என்ற உணர்வு. கருணை அல்லது இரக்கம், பிறரின் துன்பத்தை பார்த்து உதவ நினைக்கும் மனநிலை. மகிழ்ச்சி, பிறரின் நல்வாழ்வை வெற்றியை பார்த்து மனம் மகிழ்தல். உபெக்கா அல்லது சமநிலை, சுகதுக்கங்களில் சமமாயிருத்தல், பாகுபாடு இல்லாத மனநிலை. ஆகார பட்டிக்கூல தியானம், உணவில் பற்றில்லாமல் அதன் உண்மையை உணரும் மனநிலை. அடுத்தது நான்கு மகாபூதங்கள், மண், நீர், தீ, காற்று இவற்றை தியானம் செய்தல். அடுத்தது நான்கு அரூப ஞானங்கள், வெளிப்பரப்பு அனுபவம், எல்லையற்ற அறிவு, வெற்றிடத்தின் உணர்வு, நுட்பமான அமைதி. இவை அனைத்தும் மன அமைதி மற்றும் மன ஒருநிலைப்பாட்டுக்கான தியானங்கள். இவ்வாறு மன ஒருநிலைப்பாட்டுக்கான தியானத்தை முறையாக மேற்கொண்டு தியான பலன்களில், அதாவது தியான நிலைகள் என கூறப்படும் நான்கு நிலைகளில் முதல் நிலையை மட்டுமாவது அடைந்து அவர் இறக்கும் தருவாயிலும் தியான நிலையை உடையவராக இருந்தால் அவர் பிரம்ம உலகத்தில் பிரம்மர்கள் மத்தியில் பிரம்மனாக உருவெடுப்பார். அடுத்ததாக விபாசனா தியானம். விபாசனா என்பது ஒரு பாலிமொழி சொல்லாகும். வி என்றால் விசேஷமாக அல்லது ஆழமாக, பசனா என்றால் பார்ப்பது, அதாவது விபாசனா என்றால் உண்மையை ஆழமாக பார்ப்பது.
இயல்பை நேரடியாக அறிதல் என பொருள். இது ஒரு ஞான தியானம். மனதை அமைதிப்படுத்துவது மட்டுமல்ல, உண்மையை உணர்வது. தற்போதைய காலகட்டத்தில் உலகமெங்கும் மிக பரவலாக கற்பிக்கப்படும் தியான முறைகளில் இதுவும் ஒன்று. விபசனா தியானத்தின் மூலம் அனிச்ச, துக்க, அனத்த என்ற மூன்று உண்மைகளை நேரடியாக அனுபவத்தின் வழி அறிதல். அனிச்ச என்பது எல்லாமும் நிலையற்றது, எதுவும் நிரந்தரமில்லை. உடல், உணர்வு, நினைவு, மனம் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கின்றன என்ற உண்மையை ஆழமாக பார்ப்பது இயல்பை நேரடியாக அறிதல். துக்க என்பது எது மாறுகிறதோ அதிலே துயரம் உண்டு, அந்த மாறுதல்களில் பற்று கொண்டால் துன்பம் ஏற்படும் என்ற உண்மையை அறிதல். அனத்த என்பது இது நான், இது எனது என்ற நிலையான ஆத்மா இல்லை, எல்லாம் காரணத்தால் தோன்றி காரணத்தால் மறைகின்றது என்ற உண்மையை அறிதல். விபசனா தியானத்தை மேற்கொள்ள நான்கு முறைகளை புத்தர் கற்பித்தார். முதலாவது தியானம் காயானுபசனா, உடல் பற்றிய விழிப்புணர்வு. உதாரணமாக மூச்சு உள்ளே வருவதையும் வெளியே போவதையும் கவனித்தல். ஆனாபான சதி. நடப்பது, உட்காருவது, நிற்பது போன்ற இயக்கங்களை விழிப்புணர்வுடன் கவனித்தல். உடலில் ஏற்படும் உணர்வுகளை இது தோன்றுகிறது, இது மறைகிறது என கவனித்தல். இரண்டாவது வேதனானுபசனா, உணர்வுகளை, அதாவது இன்பம், துன்பம், சமநிலை போன்றவற்றை கவனித்தல். உதாரணமாக இந்த உணர்வு இனிமையானது, இந்த உணர்வு துன்பமானது என்று அறிந்து அவற்றில் பற்றில்லாமல் இருத்தல். மூன்றாவது சித்தானுபசனா, மனதின் நிலையை கவனித்தல். உதாரணமாக கோபம் வந்ததா, பேராசை தோன்றுகிறதா, மனம் அமைதியாக உள்ளதா, இவைகளை பார்த்து வெறுப்போ ஆசையோ கொள்ளாமல் விழிப்புணர்வுடன் கவனித்தல். நான்காவதாக தம்மானுபசனா, தர்மத்தின் இயல்பை நேரடியாக பார்த்தல். அதாவது மனதிற்குள் எழும் நிலைகள், நினைவுகள், ஆசைகள் ஆகியவை அனைத்தும் தோன்றி மறைகின்றன என்பதை தெளிவாக அறிதல். இறுதியாக இம்முறைகளில் எவ்வாறு தியானம் மேற்கொள்வது என சுருக்கமாக பார்ப்போம். ஒரு தொந்தரவற்ற அமைதியான இடத்தில் அமருங்கள். மூச்சை இயல்பாக கவனியுங்கள். எந்த உணர்வு, சிந்தனை, சத்தம் வந்தாலும் இது தோன்றுகிறது, இது மறைகிறது என்று மனதளவில் காணுங்கள். எதிலும் பற்று கொள்ளாமல், வெறுக்காமல் நிதானமாக கவனியுங்கள். தொடர்ந்து இதை செய்யும் போது தமக்குள் ஞானம் பிறக்க தொடங்கும். ஒருவர் பிரம்ம உலகில் உருவெடுத்தாலும் தெய்வ உலகில் உருவெடுத்தாலும் அவர்களின் ஆயுள் ஒரு நாள் முறிவடையும். அதன் பின்னர் அவரவர் கர்ம வினைக்கேற்ப மீண்டும் வேறிடத்தில் பிறக்க நேரிடும். எவர் ஒருவர் விபசனா தியானம் புரிந்து நான், ஆன்மா என்ற ஒன்றில்லை எனவும் இவையாவும் தோன்றி மறையும் பண்புகளை கொண்ட தர்மங்கள் மாத்திரமே என ஞான கண்களை திறந்து கொள்கிறாரோ அவர் மீண்டும் பிறவா நிலையை அடைகிறார். இதுவே ஒருவர் தியானத்தின் மூலம் அடையக்கூடிய உச்ச நிலை. உங்கள் அனைவருக்கும் ஞான ஒளி பிறக்க இந்த தர்ம உரை ஒரு வழிகாட்டியாக அமையட்டும் என நாம் பிரார்த்திக்கின்றோம். நன்றி.